கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நரபலி. அந்த நரபலி கொடுக்கறது எவ்வளோ பெரிய தவறான ஒரு செயலுங்கிறத கதாநாயகன் வந்து ஒரு சுச்சுவேஷன் அமையுது, சுச்சுவேஷன் அமையும் போது அதை வந்து எப்படி தடுக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதையாக இருக்கு. இருந்தாலும் இந்த படத்துடைய ரைட்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தை யு அன்பு டைரக்ட் பண்ணியிருந்தாலும் இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே யார் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்க்குறப்போ ஸ்கிரீன் பிளே வந்து பார்த்திபன் தேசிங்கு அப்படிங்கிறவர் தான் இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்கார், இன்க்ளூடிங் டயலாக்ஸோட சேர்த்து. ஸ்கிரீன் பிளேல ஒரு சில விஷயங்களை இன்னும் கவனம் செலுத்தியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருந்தது இந்த படம் பார்க்கும்போது. ஏன்னா தமிழ் சினிமால ஒரு யானைக்கும் ஒரு மனிதனுக்கும் உள்ள உறவு அப்படின்னு சொல்லும் பொழுது தேவர் பிலிம்ஸ் காலத்திலிருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானைக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு அப்படின்னு சொல்லும்போது அந்த படம் வந்து ஒரு ஹிட் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப ரெகுலராக அப்படியே ஒரு என்ன சொல்றது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த ஃபிலிம் வந்து அதில் ஹிட். ஏன் சார் செவன்ட்டி பர்சன்ட், மிச்சம் டுவெண்ட்டி பர்சன்ட் என்னாச்சு, அது சென்டிமெண்ட் தானே அப்படின்னு நீங்கள் கேட்டாலும் சென்டிமெண்ட் தான். ஆனால் என்னன்னா அந்த யானைக்கும் மனிதனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை கரெக்டாக காமிக்கணும். அப்படி காமிக்கலன்னா அந்த படம் வந்து பெரிய லெவலில் போக மாட்டேங்குது.